இந்த வரியை பற்றி ஒரு முக்கியமான விடயம் வெளியாக இருக்கிறது. எக்ஸ்போர்ட் சர்வீஸ் டாக்ஸ், இப்படி ஒரு வரியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கடந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பிடப்பட்டது. எங்களுக்கும் பெரிய அளவில் தெளிவான விளக்கம் இருக்கவில்லை. இது எதை குறிப்பிடுகிறது என்று பார்த்தால், வெளிநாட்டிலிருந்து வருகின்ற வருவாயை ஊக்குவிப்பதற்காக கடந்த காலங்களில் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற எந்த ஒரு வருவாய்க்கும் வரி அறவிடப்படுவதில்லை. ஆன்லைன் மூலமாக உழைக்கின்ற இந்த நபர்கள், குறிப்பாக இந்த யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தள வருமானங்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் இதைவிட அதிகமான வருமானங்கள் ஈட்டிக் கொள்கின்ற இணையதள வடிவமைப்பாளர்கள், ஐடி போன்றவற்றை தொழில் செய்வோர், அதுபோல வீடியோ விடயங்களை செய்வோர் மற்றும் இதர இந்த தொலைபேசி மூலமாக இணையம் மூலமாக பல்வேறு வர்த்தகங்களை செய்வோர் ஆகியோர் இதன் மூலமாக பாதிக்கப்படக்கூடிய ஆபத்துன்றை இந்த 15% வரியானது அறவிடுவது இப்பொழுது வருகின்ற ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் இருக்க போகிறது என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. இது பற்றி இன்றைய நாளில் வெளியான சில இணையதள தகவல்களின் அடிப்படையில் இதில் ஐடி, அதுபோல ஃப்ரீலான்ஸ் பிசினஸ் செய்வோர், தனிப்பட்ட முறையில் பல்வேறு விடயங்களை செய்வோர், இது போல ஒரு நிறுவனமாக இந்த வர்த்தக நடவடிக்கைகளை கொண்டு செல்வோர் ஆகியோர் அத்தனை பேருமே இதிலே பாதிக்கப்பட போகின்றார்கள். இந்த எக்ஸ்போர்ட் சர்வீசஸ் டாக்ஸ் என்று சொல்லப்படுவது கார்ப்பரேட் டாக்ஸாக, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அறவிடப்படுகின்ற டாக்ஸாக, வரியாக இந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பிடப்படுகிறது. அதிலே குறிப்பிடுகின்ற முக்கியமான விடயங்கள், இந்த புதிய வரிகள் அத்தனையும் வருகின்ற ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரப்போகுது. எனவே இதிலே இலங்கைக்கு இணையம் மூலமாக இதுவரை ஈட்டப்பட்ட வருமானங்கள் வங்கி மூலமாக பெற்றுக்கொள்ளும் போது வரி செலுத்த வேண்டிய தேவை கிடையாது யாருக்கும். ஆனால் இப்போது வங்கி மூலமாக வெளிநாட்டிலிருந்து பணம் இலங்கைக்கு டாலர்கள் மூலமாகவோ அந்நிய செலாவணி மூலமாக இலங்கைக்கு வருவதாக இருந்தால் வருகின்ற 1ஆம் தேதி முதல், ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் இதன் வருவாயில் 15% வரியாக அறவிடப்படும். இதில் முதலாவது தனிப்பட்ட நபராக ஒருவர் இருந்தால் அவருக்கு 1.8 மில்லியன், அதாவது 18 லட்சம் ரூபாய் வரை வருமானத்தை ஈட்டிக் கொள்ளலாம். அதில் எந்த ஒரு வரியும் கிடையாது. அதற்கு பிறகு வருகின்ற 5 லட்சம் ரூபாய்க்கு 6% வரி அறவிடப்படும். அதுபோல ஏனைய 12% வரி அறவிடப்பட்டு இந்த 5 லட்சம் ரூபாய்க்கு மொத்தமாக 18% வரி அறவிடப்படும். இது மட்டுமல்லாமல் அடுத்து வரப்போகின்ற இன்னும் ஒரு விடி, குறிப்பாக முக்கியமாக வெளிநாட்டிலிருந்து வருகின்ற இந்த 6% அதிகபட்ச தொகையாக இருக்கும். மற்றபடி 15% வரி எங்களிடமிருந்து அறவிடப்படும். இன்னும் ஒன்று, கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கும் போது இது தனிப்பட்ட நபர்களுக்கு தான் இந்த வரி. அதுபோல நிறுவனங்களாக இருக்கும்போது அவர்களது செலவு தொகை கழிக்கப்பட்டு எஞ்சிய தொகைக்குத்தான் இந்த வரி அறவீடு செய்யப்படும். எனவே நிறுவனங்களாக இருக்கும்போது அவர்கள் தப்பித்துக் கொள்ளக்கூடிய வழிவகை இருக்கிறது. தங்களுக்கு ஏற்படுகின்ற செலவினங்களை கணக்கு காட்டி அவர்கள் எந்த ஒரு வரியும் அறவிடப்படாமல் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே இருக்கிறது. ஆனால் தனிப்பட்ட நபர்களாக இருந்தால் அவர்களும் இந்த விடயங்களில் எக்ஸெம்ஷன் என்று சொல்லப்படுகிற வரி விலக்கை பெற்றுக்கொள்ள அவர்கள் தங்களுக்கான செலவுகள் மற்றும் இதர வரி அறவீடுகள் குறித்த விடயங்களை சரியான கணக்காக காட்டினால் அவர்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. அரசாங்கம் இது குறித்து வரவு செலவு திட்டத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை பின்னர் சுட்டிக்காட்டியிருந்தது. வெளிநாட்டு அமைச்சும் இது பற்றிய விளக்கங்களை ஊடகங்களுக்கு வழங்கியிருக்கிறது. சர்வதேச நாணய நிதியம் இந்த வரியை 30% அறவிடச் சொன்னதாகவும், ஆனால் தாங்கள் தான் கெஞ்சி கேட்டு இதை 15% மாற்றிக்கொண்டதாகவும், இதன் காரணமாக பல பேருக்கு நன்மை கிட்டியிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பாதிக்கப்பட போகின்றவர்கள் சுயாதீனமாக தொழில் செய்வோர், இந்த இணைய வழியாக ஐடி போன்ற துறைகளிலே இப்பொழுது தனியாக இயங்குகின்ற பல்வேறு இளையோர் இதில் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில நிறுவனங்கள் இந்த 15% வரி என்று வரும்போது அவர்களுக்கு மிக பெரும் பாதிப்பாக இருக்கும். உடைக்கின்ற தொகையில் பெருமளவு தொகையை அவர்கள் வரியாக இப்பொழுது வழங்க வேண்டிய சூழ்நிலை ஒன்று இருக்கு. அதுபோல இணையம் வழியாக இந்த வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்வோர், குறிப்பாக இந்த ஐடி போன்றவற்றில் வர்த்தகங்களில் ஈடுபடுவோர் ஆகியோர் ஏற்கனவே அவர்கள் பெரிய அளவு முதலீடு இட வேண்டிய செலவும், அதுபோல மாதாந்தம் அவர்கள் எதிர்நோக்குகின்ற செலவுகளும் அதிகமாக இருக்கும். இணைய கணக்குக்கே அதிகமாக இப்பொழுது கட்டணம் செலுத்த வேண்டிய தேவையோடு இருக்கிறது. மின்சார கட்டணம், அவர்களுக்கு தங்குமிடம், வாடகை போன்ற பல்வேறு விடயங்கள் இங்கே இருக்கும்போது இந்த 15% வரியானது நிச்சயமாக அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய எதிர்ப்பை ஏற்படுத்த போகின்ற ஒரு விடயமாக இருக்கும். எந்த இளையோரது வாக்குகள் மூலமாக, எந்த இணைய வழியான இந்த சோசியல் மீடியா சமூக வலைத்தளங்கள் மூலமாக இந்த அரசாங்கம் வாக்குகளை பெற்று உள்ளே வந்ததோ அவர்களது வயிற்றிலேயே அடிக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இந்த செயற்பாட்டை நிச்சயமாக பார்க்க வேண்டியிருக்கும். இது நிச்சயமாக கடுமையான விமர்சனங்களை அரசாங்கத்தின் மீது வழங்கக்கூடியது என்பது உண்மை. குறிப்பாக முன்னைய அரசாங்கம் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே இருந்த வேளையில் அவர்கள் எடுத்த ஒரு முடிவு, அரசாங்கத்துக்கு எப்படியாவது வெளிநாட்டு செலாவணியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கலாம் வரி விதிக்க வழங்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது வரி விதிப்பு வழங்கப்படுவது மூலமாக அந்த முன்பு வந்த வெளிநாட்டு செலாவணிக்கே பெரிய ஆப்பாக இது அமைந்து கொள்ளப் போகிறது என்பது மட்டும் உண்மை. அரசாங்கத்தின் மீது சுமத்தப்படுகின்ற மிக முக்கியமான குற்றச்சாட்டாக இந்த வரி அறவீடு என்பது பொருத்தமானதல்ல. இல்லாவிட்டால் இந்த வரி அறவீடு மக்கள் மத்தியில் அதிக சுமையை இப்பொழுது வழங்குவதாக அமைந்திருக்கிறது. இத்தனை காலமும் வெளிநாட்டு செலாவணியை நாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான பல்வேறு முயற்சிகள் இடம்பெற்ற வேளையில் இந்த இணைய வழியான செயற்பாடுகள் மூலமாக, டிஜிட்டல் மூலமான செயற்பாடுகள் மூலமாக, டிஜிட்டல் தளங்கள் மூலமாக, இதுக்கு வெப் டெவலப்பர்ஸ் வரலாம், ஆப் டெவலப்பர்ஸ் வரலாம், இணையம் மூலமாக உழைப்போர் பல பேர் வரலாம், கூகுள் அட்சென்ஸ், ஃபேஸ்புக் மூலமாக உழைக்கின்றவர்கள் பல பேர் வரலாம். இவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து உழைத்து தான் நாட்டுக்கு கோடிக்கணக்கான வருமானத்தை இங்கே கொண்டு வந்திருந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இந்த இணையம் மூலமான வருமானத்தை இப்பொழுது பாதிக்கின்ற வகையிலே இந்த 15% வரி அறவீடு இடம்பெறப் போகிறது என்று சொல்லி ஒரு குற்றம் சுமத்தப்படுகின்றது. குறிப்பாக இப்போது நாட்டிலே இன்னும் பேபால் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இல்லாவிட்டால் இணையம் மூலமாக இங்கே வருமானம் உழைக்கின்ற டிக்டாக் மூலமாக இங்கே இலங்கையிலே உழைக்க முடியாது. யூடியூப் அண்மையிலே தான் இந்த உழைப்பு கடந்த ஒரு 5-6 வருடங்களாகத்தான் யூடியூப் மூலமான வருமானம் இலங்கையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அமைந்திருக்கிறது. ஃபேஸ்புக் மூலமான வருமானம் இன்னும் இலங்கையிலே சட்ட ரீதியாக இல்லை. அதை மறைமுகமாக பல்வேறுபட்டோரும் பல்வேறு விதங்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். நேரடியாக இலங்கையில் இருப்பவர்களுக்கு இதை உழைத்துக் கொள்ள முடியாது. இப்படியான பல்வேறு இடர்பாடுகள் இருக்கும் போது, அதுபோல கூகுள் அட்சென்ஸ் என்று வரும்போது அதன் மூலமாக உழைக்கின்ற உழைப்பும் எக்கச்சக்கமாக கண்காணிக்கப்பட்டு குறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அரசாங்கம் மீண்டும் ஒரு சுமையை மக்களுக்கு, இல்லாவிட்டால் இளைஞர்களுக்கு குறிப்பாக வழங்குகிறது என்று குற்றம் சுமத்தப்பட்டது. என்று பார்த்தால் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான டாக்டர் ஹர்ஷ டி சில்வாவும் இது பற்றிய தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக இது இளைஞர்களை பாதிக்கின்ற ஒரு விடயம், மக்களை பாதிக்கின்ற ஒரு விடயம். எனவே இந்த விடயத்தில் அரசாங்கம் இப்படியான கஷ்டங்களை வழங்கக்கூடாது என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருந்தார். அதேவேளையில் இன்றைய நாளில் இன்னொரு பக்கம் ஏற்றுமதி அபிவிருத்தி அமைச்சரான சத்துரங்க பிரதி அமைச்சர் அவர் இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார். IMF இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது. எனவே IMF அழுத்தம் மூலமாக தான் இந்த IT தொழில்துறை மூலமாக உழைப்போருக்கான 15% வருமானமானது இப்பொழுது வருமான வரி அறவிடப்படுகிறது என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இதிலே பல்வேறு விடயங்களை சொல்லும் போது இந்த டபுள் டாக்ஸ் என்ற விடயம் வேண்டுமென்றே அரசாங்கத்தினால் செய்யப்படுவது போல இட்டுக்கட்டி அவர் சிங்களத்திலே தான் தன்னுடைய Facebook பதிவை நீண்ட பதிவு ஒன்றை இட்டுக்கின்றார். சத்துரங்க அபேசிங்க அவர் இங்கே சொல்லும் போது இந்த விடயத்தை பற்றி சொல்லும்போது இந்த இரட்டை வரி அறவீடு ஆனது இப்பொழுது நடைமுறையில் இருப்பதாக அவர் சொல்லியிருக்கின்றார். அது ஒரு தவறான கூற்று. இரட்டை வரி அறவீடு இந்த அரசாங்கத்தினால் செய்யப்படுவதில்லை என்று நான் நேற்று உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்த விடயம் 15% வரி அறவீடு இடம்பெறுகிறது. ஆனால் மொத்த வருமானமாக வருடாந்தத்தில் 18 லட்சம் ரூபாய்க்கு அதிகமான வருமானம் எடுப்போரை தான் இது பாதிக்கும். அதாவது மாதாந்த வருமானம் 1.5 லட்சம் மட்டும் வெளிநாட்டிலிருந்து இலங்கை ரூபாய் எல்லாம் டாலர்ஸ் அல்ல, 1.5 லட்சம் மட்டும் இலங்கை ரூபாயில் வருமானம் எடுப்போருக்கு இந்த வருமான வரி பாதிப்பில்லை சொல்லி இது தொடர்பான விளக்கம் ஒன்றை இன்று தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த இது பற்றிய விளக்கத்தை இங்கே வழங்கியிருக்கிறார். அனில் ஜெயந்த தொழில் அமைச்சர் குறிப்பிடுகின்ற விடயத்தை இப்பொழுது நாங்கள் சிங்கள மொழியிலே அவதானிப்போம். அதுக்கு பிறகு நான் உங்களுக்கான மொழிபெயர்ப்பை கொண்டு வருகிறேன்.
එතකොට අපි සාමාන්‍ය පුරවැසියෙක් ආදායම් බදු ගෙවනවා 36% දක්වා වෙනකන්. නමුත් මේ ඩිජිටල් සේවා සපයන කෙනාට අපි එච්චර වැඩි ප්‍රමාණයකට ගෙවන්නේ නැහැ. යම් සහනයක් ඒක ඇතුලේ දීලා තියෙනවා. ඔබ දැනට මේ ඩිජිටල් සේවාවක් පිට රටකට සපයන කියන්නේ එක්ස්පෝර්ට් කරනවා කියන එක අපනයනය කරන ඇමරිකාවේ සමාගමකට BPO පහසුකම් සපයලා ඔබ තනියම ෆ්‍රීලාන්ස් විදියට කරනවා නම් ඔබට ලැබෙන්නේ මාසෙට 1,50,000 නම් ඒක ඩික්ලෙයාර් කරපුවම ඔබේ ආදායම් බදු විදියට බදු ගෙවන්න ඕනේ නැහැ. ලක්ෂ 2ක් නම් ලැබෙන්නේ. ඔබ ඩික්ලෙයාර් කරපුවාම අර 15%ක කැප් එක දාලා තිබුණාට ඔබ බද්දට යටත් වෙන්නේ පළවෙනි 1,50,000 නිදහස් වෙනවා, ගෙවන්න ඕනේ නැහැ. දෙවෙනි 50,000ට ඔයා ගෙවන්න වෙන්නේ 6%ක්. ඒ කියන්නේ ඔබ ගෙවිය යුතු බද්ද වෙන්නේ රුපියල් 3,000ක් 50,000ට 6ක්. ඒතර 3,000යි. 15ක් ගෙවන්නේ නැහැ. ඒ කියන්නේ 6යි ගෙවන්නේ ඒත් 50,000ක්. ඔබේ ආදායම ලක්ෂ 2.5 3 4 5 වගේ වුණොත් අපි හිතමු ලක්ෂ 10 වගේ වුණොත් පළවෙනි 1,50,000ට බදු ගෙවන්නේ නැහැ, නිදහස්. දෙවෙනි 85,000ට 6යි. ඒ ඉක්මවන ඕනෑම ප්‍රමාණයකට ඔබ උපරිමයෙන් ගෙවන්නේ 15යි. එතකොට අපි සාමාන්‍ය පුරවැසියෙක් ආදායම් බදු ගෙවනවා 36% දක්වා වෙනකන්. නමුත් මේ ඩිජිටල් සේවා සපයන
தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த இது பற்றிய விளக்கத்தை இங்கே சொல்வது ஏற்றுமதி அபிவிருத்தி மற்றும் தொழில் அமைச்சர் அவர் சொல்கின்ற இந்த சேவை ஏற்றுமதி வரி என்று சொல்லப்படுகின்ற 15% வரி ஒப்பீட்டளவில் ஏனைய நாட்டிலே ஏனைய தொழில் செய்வோர் அவர்களால் செலுத்தப்படுகின்ற வருமான வரியின் 36% ஒப்பிடும் போது சலுகை அடிப்படையில் குறைவானது என்று குறிப்பிடுகின்றார். அதுபோல பல்வேறு சலுகைகள் இந்த டிஜிட்டல் தொழில் மூலமாக வருமானம் பெற்றுக்கொள்வோருக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் இதனால் தான் 15% வரி என்பது அவர்களை பாதிக்கக்கூடியதாக அமையாது என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இதன் மூலமாக இப்போது நாட்டில் உள்ள அனைத்து தொழில்துறையைச் சேர்ந்தோருக்கும் வருமான வரி அறவிடப்படுவதாக அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது, பற்றுச்சீட்டு இல்லாமல் பணத்தை பெற்றுக் கொள்வோர், குறிப்பாக தனியார் தொழில்துறைகள் பலவற்றை செய்வோர், அதாவது மாதாந்த வருமானமாக இல்லாமல் ஊதியம் மூலமாக எடுத்துக்கொள்வோர் இந்த வருமான வரி செலுத்துவதில்லை என்று. சரி, அதை விடுவோம். இந்த இன்றைய நாளில் இந்த அமைச்சர் சொன்ன விளக்கத்தின் அடிப்படையில் இப்பொழுது ஃப்ரீலான்ஸ் தொழில் செய்வோராக இருந்தால் அவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து, அவர்கள் இலங்கையிலே தனியாக இயங்குகின்றவர்கள், நிறுவனம் ஒன்று இருக்காது, தனியாக இயங்குகின்றவர்கள் அடிப்படையில் வெளிநாட்டு நிறுவனம் வந்து அவர்களுக்கான ஊதியத்தை வழங்குவதாக இருந்தால் 1,50,000 ரூபாய் தான் அவர்களது சம்பளமாக வருகிறது என்று சொன்னால் அதற்கு வரி அறவீடு கிடையாது. குறிப்பாக இது டாலர்ஸிலே வந்து இலங்கை ரூபாய்களில் மாற்றப்பட்டு எங்கள் வங்கி கணக்கில் வரும்போதுதான் இந்த வரி அறவிடப்படும். அதுக்கு பிறகு 2 லட்சம் ரூபாய் சம்பளமாக இருந்தால் 1,50,000 ரூபாய்க்கு இந்த 15% டாக்ஸ் கேப் என்று சொல்லி ஒரு வரி அறவீடு இருந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த 1,50,000க்கு வரி அறவீடு கிடையாது. ஏனைய 50,000 ரூபாய்க்கு 6% வரி அறவீடு இருக்கும். அதாவது 3,000 ரூபாய் மட்டும் நாங்கள் வரியாக செலுத்த வேண்டியிருக்கும். எவ்வளவு? 2 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைத்தால் 2 லட்சத்துக்கு மேலே, அதாவது 2,01,000 ரூபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாய் வரை எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அந்த தொகைக்கு வெறும் 15% மட்டுமே வரி அறவிடப்படும். இந்த வெறும் என்று சொன்னது அவர் சொல்கின்ற விடயம் தான். 15% மட்டுமே வரி அறவிடப்படும். எனவே இதற்கு சலுகை வழங்கப்படுகின்றது. ஏனைய தொழில்துறையைச் சேர்ந்த ஒரு 36% வரியை செலுத்தும் போது இந்த அந்நிய செலாவணியில் டாலர்களில் இல்லாவிட்டால் யூரோக்களில் கனடியன் டாலர்களில் இல்லாவிட்டால் வேறு வழிகளில் வெளிநாட்டிலிருந்து வங்கி மூலமாக பணத்தை எடுத்துக்கொள்வது இதுதான் மிக தெளிவான விடயம். வெளிநாட்டில் உழைப்போருக்கு கிடையாது, இலங்கையிலே இருந்து கொண்டு வெளிநாட்டிலிருந்து வருமானத்தை பெற்றுக் கொள்வோர் இவர்களுக்கான இந்த வரி அறவீடு இந்த 15% அறவிடப்படும். இதிலே மிக முக்கியமான ஒரு விடயத்தையும் அவர் இந்த காணொலியின் பிற்பகுதியிலே சொல்லியிருக்கிறார். அதிலே வேறு நாட்டில் வரி அறவிடப்பட்டிருந்தால் ஒரு நடைமுறை, குறிப்பாக வெளிநாடுகளிலும் எங்களுக்கான இந்த வருகின்ற பணத்தொகை எங்களுக்கு வரும்போது நாங்கள் வெளிநாட்டிலிருந்து உழைக்கின்ற அத்தனை பேரையும் சேர்த்து சொல்கிறேன். எனவே அவ்வாறு உழைத்து வரும்போது வெளிநாட்டில் சில வழிகளில் அவர்களுக்கான வரி ஒன்று அறவிடப்பட்டிருக்கலாம். அந்த வரி அறவிடப்பட்டால் டபுள் டாக்ஸ் நடைமுறை என்பது இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே இலங்கையிலே அவர்களுக்கு வரி அறவிடப்படாது என்று ஒரு ஆறுதல் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் அங்கேயும் ஒரு டொக்கு ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டிலே அமெரிக்கா இல்லாவிட்டால் வேறு நாடுகளிலே உழைப்பவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வருமான வரியாக 15% குறைவான தொகை, சிறு தொகை 2-3 வீதங்கள் மட்டும் அறவிடப்பட்டிருந்தால் அவர்களுக்கு இலங்கையிலே வரி அறவிடப்படும். எப்படி? அந்த இரண்டு வருமான வரியின் வித்தியாசத்தையும் அளவிட்டு அந்த சதவீத அடிப்படையில் அந்த வித்தியாசம் தான் இங்கே வரியாக அறவிடப்படும். எனவே இரண்டு டபுள் டாக்ஸ் நடைமுறை இங்கே இருக்காது என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். பொதுவாக இது ஆரம்பத்திலே சொல்லப்பட்ட விடயம், இரண்டு நாடுகளில் வரி அறவிடப்படும் முறை இங்கே ஏற்றுக்கொள்ளப்படாது, அந்த ஒரு தவறை இந்த அரசாங்கம் செய்யாது என்று சொல்லப்பட்டது. எனவே இது பற்றிய தவறான நடைமுறைகள் சில வேளைகளில் தவறான விடயங்கள் ஊடகங்களினாலும் அதுபோல தனிப்பட்ட நபர்களாலும் பரப்பப்பட்டிருக்கின்றன. அது தவறானது என்பதை விளக்கமளிக்கிறதுக்காகவே இந்த அமைச்சர் அனில் ஜெயந்த் இந்த விடயங்களை கொண்டு வந்திருக்கிறார். எனவே இது பற்றிய கேள்விகள் இருந்தால் நீங்கள் அதை பற்றி கொண்டு வாருங்கள். இதுபோல இப்போது நான் சொல்லியிருக்கிற விடயங்கள் பற்றி இன்னும் தெளிவுபடுத்த நடைமுறைகள் சில விடயங்கள் இருக்கும். வரி அறவீடு சம்பந்தப்பட்டவர்கள் இல்லாவிட்டால் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பணத்தின் மூலமாக இங்கே இந்த வருமானத்தை எடுத்துக்கொள்வோர். அதுபோல இதுவரைக்கும் இந்த வரிகள் வெளிநாடுகளில் நீங்கள் தனியான வரி செலுத்திக் கொண்டிருந்தால் சில நடைமுறைகள் இருக்கும். இப்போ எங்களுக்கு தெரிந்த நாடுகளை தவிர தெரியாத நாடுகளில் வேறு விதமான வரி அறவீடுகள் இருக்கும். எங்கள் குறிப்பாக ஒரு நிறுவனத்தில் நீங்கள் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு தொழிலாளியாக இருப்பீர்கள். உங்கள் முதலாளி இல்லாவிட்டால் உங்கள் நிறுவனம் வெளிநாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும். எனவே உங்களுக்கான வரி அறவீட்டு நடைமுறை வித்தியாசமானதாக இருக்கும். அதுபோல சில நாடுகளில் மாதாந்த வருமானமாக இல்லாமல் இப்பொழுது ஆஸ்திரேலியா அதுபோல இங்கிலாந்து போன்ற பல்வேறு தேசங்களில் வாராந்த ஊதியம் வழங்கப்படும். அப்படி வாராந்த ஊதியத்தை நீங்கள் வங்கி கணக்கு மூலமாக பெற்றுக் கொள்வதாக இருந்தால் உங்களுக்கான நடைமுறை எப்படி இருக்கிறது? இது பற்றிய கேள்விகளை நீங்கள் எழுப்பலாம். குறிப்பாக இப்போது சொல்லப்படுகின்ற ஒரு விடயத்தில் நான் ஒரு விடயத்தில் இணங்குகிறேன். அனைவரும் வரி செலுத்த வேண்டும். நாட்டிலே உழைப்போர் அத்தனை பேரும் நாட்டின் பொருளாதாரத்துக்கு தங்களுடைய பங்களிப்பை வழங்க வேண்டும். ஆனால் இரண்டாவது கேள்வி, முன்னே அரசாங்கங்கள் செய்தது போல அந்த வரி அறவீட்டை பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு சரியான முறையில் அந்த வரி செலவிடப்படுகிறதா? வருமான வரி என்பது எடுக்கப்படுவது நாட்டின் பொருளாதாரத்துக்கு அது அபிவிருத்தி செய்யப்படுவதோடு நாட்டு மக்களின் நலனுக்காக செலவுபடுத்தப்பட வேண்டும். அது சரியான முறையில் செலவழிக்கப்படுகிறதா என்பதற்கான சரியான விளக்கமும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் இங்கே அழுத்தமாக ஞாபகப்படுத்தி வைக்கிறேன்.